ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சகட யோகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி, முக்கியமான விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது சகட யோகம் அப்படின்னாலே நிறைய பேர் வந்து அதை வந்து ஒரு நெகட்டிவாகவே சொல்கிறாங்க ஜோதிடர்கள். அது வந்து அவ்வளோவா சரி கிடையாது. சகட யோகம் இருந்தாலே வாழ்க்கையில் வந்து பெரிய லெவலில் வீழ்ச்சி ஏற்படும், பெரிய லெவலில் முன்னேற்றம் இருக்காது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் அதோடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்றது புரிஞ்சுக்கணும். ஆனால் சகட யோகத்தில் நான் ப்ராக்டிக்கலாக பார்த்த வரைக்கும் பிச்சைக்காரனையும் கோடீஸ்வரன் ஆக்கிறது ஒரு சில யோகங்கள் தான். அந்த ஒரு சில யோகங்களில் முக்கியமான யோகம் எது அப்படின்னா சகட யோகம். இந்த சகட யோகம் ஒருத்தருக்கு இருந்துட்டாலே போதும். சாதாரண லைஃப்பில் வந்து ரொம்ப பாட்டம் ஸ்டேஜில் இருக்கிறவங்க கூட பெரிய லெவலில் டாப்பில் வருவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த சகடையோட தன்மை. அதாவது முதல்ல சகட யோகம்னா என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, உங்கள் ஜாதகத்தில் குரு இருக்கார் இல்லையா, குரு இருக்கக்கூடிய வீட்டிலேருந்து சந்திரன் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது. அதாவது உங்கள் வீட்டில் குரு எங்கே இருக்காரோ அந்த வீட்டிலேருந்து 6வது வீட்லேயும் 8வது வீட்லேயும் 12வது வீட்லேயும் சந்திரன் இருந்தால் அதுதான் சகட யோகம். ஸோ சில பேர் சொல்கிறாங்க குரு சந்திரன் இணைவு, குரு சந்திரன் சேர்ந்து இருந்தால் கூட சகட யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது கிடையாது. குருவிலேருந்து சந்திரன் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது 6, 8, 12 இந்த வீட்டில் இருக்கிறது மட்டும்தான் சகட யோகம். அது கரெக்டாக லக்னத்துலேருந்து பார்க்கக்கூடாது, குருவிலேருந்து சந்திரன் 6, 8, 12 இருக்கா அப்படின்றத பார்க்கணும். ஸோ அப்போ வந்து குரு ஏன் இதை எடுக்கிறோம் அப்படின்னா, ஜீவகாரகன் குரு, அந்த ஜீவகாரகன்லேருந்து சந்திரன் ராசி அதிபதி. ஸோ அந்த ராசி வந்து இது மறைவு ஸ்தானத்தில் இருக்கா அப்படின்றது தான் பார்க்குறோம். இதுதான் சகட யோகம். இந்த சகட யோகம் உண்மையிலே என்ன பண்ணும் அப்படின்னா லைஃப்பில் பெரிய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை கொடுக்கும். அதுதான் சகட யோகத்தோட தன்மை. அது எப்படி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கொடுக்கும் அப்படின்னா, ஒருத்தர் ஒன்றுமே இல்லாதவரை பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போகும், பெரிய லெவலில் இருக்கிறவரை ஒன்றுமே இல்லாத லெவலுக்கு இறக்கிட்டு வரும். இதுதான் சகட யோகம். ஆனால் இப்போது நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாருமே முன்னேற்றத்தை நோக்கி தான் போகிறாங்க. இன்றைக்கி ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் நாளில் கழித்து அது 20,000 ஆகணும், அப்புறம் அந்த 20,000 50,000 ஆகணும் அப்படின்ற எண்ணம் தான் எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் ஒரு 50,000 ரூபா சம்பாதிக்கிறவன் திடீர்னு 20,000 ரூபா வேலைக்கு போயாகணும் அப்படின்னா அவங்களால ஏற்றுக்கவே முடியாது.
ஸோ அந்த மாதிரியான தன்மையில் இன்றைய காலகட்டம் எல்லாரும் இருக்கும். அது நியாயம்தான். ஸோ அப்போ வந்து இந்த சகட யோகத்தை யூஸ் பண்ணி எப்படி படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு போகிறது அப்படின்னா, முதல்ல இந்த சகட யோகம் எந்த லெவலில் பாதிப்பை கொடுக்கும். முதல்ல சகட யோகம் எல்லாருமே நெகட்டிவாக சொல்கிறாங்க இல்லையா, அது நெகட்டிவே கிடையாது, அது ஒரு விதத்தில் பாசிட்டிவ் தான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலபுருஷ தத்துவப்படி பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதாவது தனுசு குருவோட வீடு, அந்த தனுசுலேருந்து 8ஆம் வீட்டில் தான் சந்திரனோட வீடு. அதாவது பொதுவாக தனுசு ஒரு குருவோட வீட்டிலேருந்து 6, 8, 12 சந்திரன் இருந்தால் அது வந்து சகட யோகம்னு சொல்லுவோம். ஆனால் குருவோட 8வது வீட்டில் சந்திரன் ஆட்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, குருவுடைய 6ஆம் வீடு அந்த இடத்துல சந்திரன் உச்சமாகி இருக்கும். குரு அதாவது தனுசுலேருந்து 6ஆம் வீடு ரிஷபம், அங்கே தான் சந்திரன் உச்சமாகிற இடம். தனுசுலேருந்து 12ஆம் வீடு, அதாவது குருவிலேருந்து 12ஆம் வீடு சந்திரன் நீசமாகிற வீடு. ஸோ இது எல்லாமே பாருங்கள், 6, 8, 12 6ல் சந்திரன் உச்சமாகறாரு, 8ல் ஆட்சியாகிறாரு, 12ல் நீசமாகறாரு. அது மட்டும் இல்லை, இந்த குரு தனுசு லக்னத்தோட அதிபதி குரு உச்சமாகிறது எங்கே அப்படின்னா சந்திரனோட வீடு 8ல். ஸோ கரெக்டாக பாருங்கள், இதில் ஏதோ ஒரு சிம்பாலிக்காக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதாவது லக்னாதிபதி உச்சம் அடையிறது எங்கே அப்படின்னா சந்திரனோட வீடு தான். குரு வந்து 8ல் உச்சம் அடைகிறார். அதே மாதிரி சந்திரன் வந்து குருவோட வீட்டில் இருந்து 8ல் ஆட்சியாகிறாரு, 6ல் உச்சமாகறாரு, 12ல் மட்டும் மறைகிறார். ஸோ அப்போ வந்து இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இப்போது இந்த சகட யோகத்தில் குருவிலேருந்து 6, 8, 12 சந்திரன் இருந்தால் சகட யோகம். இது வந்து ரெண்டு இடத்துல வந்து சந்திரன் ஸ்ட்ராங்காக தான் இருக்கார், 6, 8. ஆனால் 12ல் மட்டும் நீசமாகறார். அதில் என்ன அர்த்தம் இருக்குது அப்படின்னா விரயம். அதாவது ஒருத்தர் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா தன்னால் மட்டும் முன்னேற்றம் அடைவார் அப்படின்னா அது முடியாது. இந்த சகட யோகம் இருக்கிறவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்காக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது, ஒரு சொத்து வாங்கும்போது, ஒரு முன்னேற்றத்துக்கு போகும்போது சகட யோகம் பிடிச்சி கீழே இறக்கி விட்ரும் இருந்த இடத்துக்கு. ஆனால் இதுவே இந்த சகட யோகம் இருக்கிறவங்க மற்றவங்களுக்காக பண்ணும்போது அவங்களுக்கு ஏற்றத்தை கொடுத்துட்டே போகும். அதுதான் சகட யோகத்தோட தன்மையை. அது எப்படி அப்படின்னா, ஒருத்தர் இருக்கார், என்கிட்ட ஆல்ரெடி ஒருத்தர் கன்சல்டேஷன் அப்பப்போ ரெகுலராக எடுக்கிறவர். ஸோ அவரோட கதையை சொன்னால் புரியும். அதாவது அவருக்கு இந்த ஜாதகத்தில் சகட யோகம் உண்டு. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த கோவிட் பீரியட்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரேடிங்கில் வந்து இறங்கியிருக்காரு. கொஞ்சம் ட்ரேடிங்கனும் கற்றுக்கிட்டார். கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து ட்ரேடிங்கில் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக வந்து லாபம்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, ஒரு வருஷத்துலேயே நிறைய ட்ரேடிங் பண்ணியிருக்கார். நிறைய பெரிய ரிஸ்கெல்லாம் எடுத்து ட்ரேடிங் பண்ணியிருக்காரு. நிறைய ட்ரேடிங் பண்ணதில் கிட்டத்தட்ட 85 லட்சம் லாபம் எடுத்திருக்கார். ஒரே வருஷம் 85 லட்சம் ப்ராஃபிட் எடுத்திருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, அதுக்கு முன்னாடி அவர் பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு வேலை பார்க்குறாரு. ஐடி கம்பெனினா பெரிய ஐடி கம்பெனியெல்லாம் இல்லை, சாதாரண IT company தான். வேலை பார்த்துட்டு இருந்தார். ட்ரேடிங்கில் இவ்வளோ பணம் ஈட்டுறாரு. பெரிய லெவலில் ட்ரேடிங்கை வந்து ஒரு லெவலுக்கு கற்றுக்கிட்டார். நல்லா நம்ம ப்ராஃபிட் பண்ணுறோம் அப்படின்னு தைரியம் வந்துட்டதுனால என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த ஐடி வேலையை விட்டுடுறாரு. ஐடி வேலையை விட்டுட்டு ஃபுல் டைமாக ட்ரேடிங்கில் இறங்கிடுறார். ஒரு வருஷத்தில் 85 லட்சம் கிட்ட சம்பாதிக்கிறார். அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா தொடக்கமே இன்னும் சூப்பராக இருக்குது. எப்படியும் வந்து ஒரு 1 கோடி ரூபாய்க்கு மேலே ப்ராஃபிட் எடுத்துட்டார். அது மொத்தமாக அந்த ஒரு 1.5 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா 1 கோடி 1.5 கோடி கிட்ட ப்ராஃபிட் வந்துடுது. அவர் அப்போ என்ன முடிவு எடுக்கிறாரு அப்படின்னா, ப்ராஃபிட் நம்ம நல்லா சம்பாதிக்கிறோம், ஸோ இந்த காலகட்டத்தில் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனைவி பேரில், ஒய்ஃப் பேரில் ஒரு சொத்து வாங்குறார். ஏன்னா முழுசாக இவர் பேரில் வந்து வாங்கியாச்சுன்னா அதில் வந்து அவர் வாங்குகிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 கோடி. இவர் கையில் இருக்கிறது வந்து 1.5 கோடி இருக்குது. அதில் வந்து என்ன பண்ணுறாருன்னா 1.25 கோடி மட்டும் இதுக்கு வந்து ப்ராப்பர்ட்டிக்கு போட்டுட்டு மீதி ஒரு 25 லட்சம் கிட்ட இவருக்கு ட்ரேடிங் பண்ணதுக்கு வச்சுருக்கார். இவருக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தேவை இல்லையா ட்ரேடிங் பண்ணால், அதுக்கு 25 லட்சம் வச்சுக்கிட்டு மீதி 1.25 கோடிக்கு அந்த இதுக்கு அந்த ப்ராப்பர்ட்டிக்கு காசு கட்டியாச்சு. மீதி வந்து ஒரு 75-80 லட்சம் கட்டணும் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு. அது ஒய்ஃப் பேரில் வந்து இஎம்ஐ போடுறார். ஸோ இதுதான் நிலவரம். ஸோ இது பண்ணிவிட்டு போகிறார். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வாங்கியாச்சு. இஎம்ஐ வந்து ஒய்ஃப் பேரில் போட்டால் கூட இவர் தான் அது மாதம் மாதம் கட்டுற மாதிரி. ஏன்னா ஒய்ஃபுக்கு வந்து நல்லா அவங்களும் ஐடி ஜாப்பில் நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஆனால் ஒய்ஃப் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பாவுக்கு ஆல்ரெடி பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் கடன். ஸோ அந்த கடனையும் ஒய்ஃப் தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் ஒய்ஃபோட சம்பாத்தியம் முழுக்க கிட்டத்தட்ட இப்படியே அதே மாதிரி மாத செலவு, பசங்களோட ஸ்கூல் ஃபீஸு, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ஒய்ஃபோட சேல்ரி தான். ஸோ அதனால் ஒய்ஃபோட சேல்ரி எல்லாமே இந்த விஷயத்துக்கு கிளியர் ஆகிடுது. ஆனால் அந்த ஒய்ஃப் கிட்ட, அவங்களோட ஒய்ஃப் கிட்ட பார்த்தீங்கன்னா இஎம்ஐ கட்டுற லெவலுக்கு பணம்லாம் கிடையாது. இவருடைய ட்ரேடிங்கில் வரக்கூடிய லாபத்தை வச்சு தான் இஎம்ஐ கட்டணும். ஸோ இந்த மாதிரி ரேஞ்சில் அந்த ப்ராப்பர்ட்டி 2 கோடி ரூபா ஒர்த்துள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறார். வாங்கியாச்சு. அதுக்கப்புறமேட்டு என்ன நடக்குது அப்படின்னா, அதுக்கப்புறமேட்டு அவர் ட்ரேடிங் பண்ண பண்ண ப்ராஃபிட்டே வரமாட்டேங்குது, லாஸ்ட்டில் மைனஸில் போயிட்டே இருக்கார்.
அவர்கிட்ட ப்ராப்பர்ட்டி இல்லாத வரைக்கும் நல்ல லாபத்தில் இருந்தவர், நல்லா சம்பாதிச்சவர், ப்ராப்பர்ட்டி போய் அந்த சொந்த ப்ராப்பர்ட்டியில் கால் மேலே கால் போட்டு உக்காந்து ட்ரேடிங் பண்ணுறாரு, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. ஸோ அப்போ வந்து கன்சல்டேஷனுக்கு வர்றாரு. நான் அப்போ வந்து சொன்னேன், இது வந்து உங்கள் ஜாதகத்தில் சகட யோகம் தான் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த இது, அதாவது உங்ககிட்ட சொத்து இல்லாத வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்ல முன்னேற்றத்தை கொடுத்தது. ஆனால் ஒன்ஸ் உங்ககிட்ட ப்ராப்பர்ட்டின்னு ஒன்று வந்ததுக்கப்புறமேட்டு அதுக்கப்புறமேட்டு தான் உங்களுக்கு வீழ்ச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. அவர் சொல்கிறாரு, என்னதான் இருந்தாலும் என் ஒய்ஃப் பேரில் தானே ப்ராப்பர்ட்டி நான் வாங்கியிருக்கேன், அது வந்து என் பேரில் கிடையாது, அப்போ என் ஒய்ஃப் பேரில் தானே இருக்குது அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். நீங்கள் ஒய்ஃப் பேரில் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா நம்ம வந்து கவர்மெண்ட்டை வந்து நீங்கள் ஏமாற்றலாம், நீங்கள் வேறு யாரை வேணாலும் ஏமாற்றலாம் லீகலாக. ஒய்ஃப் பேரில் ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஒய்ஃப் தான் ஓனருங்க. ஆனால் கிரகங்களை ஏமாற்ற முடியாது. கிரகங்களுக்கு தெரியும் இல்லையா, இது வந்து நீங்கள் சம்பாதிச்ச காசில் வாங்கினதா இல்லை ஒய்ஃப் சம்பாதிச்ச காசில் வாங்கினதான்னு சொல்லி கிரகங்களுக்கு தெளிவாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் வந்து ஒய்ஃப் பேரில் இது பண்ணால் கூட அதில் யூஸ் பண்ணுறது நீங்களும் தான். ஸோ அதனால் அது உங்கள் ப்ராப்பர்ட்டி தான் கணக்கு. ஸோ அதனால தான் இந்த வீழ்ச்சி வருது அப்படின்னு சொன்னேன். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டார். சரி, உங்கள் ஒய்ஃப் வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், ஒரு 1க்கு மேலே 1 லட்சத்துக்கு மேலே அவங்களோட சம்பாத்தியம் உண்டு. ஸோ அப்போ வந்து உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபும் வீக்கு கிடையாது, அவங்களும் ஒரு லெவலுக்கு நல்லா சம்பாதிக்கிறாங்க. உங்கள் கூட பிறந்தவங்க யார், இது தம்பி தங்கச்சி இருக்காங்களான்னு கேட்டேன். தம்பி தங்கச்சி 2 பேருமே இருக்காங்க. அதில் தம்பி வந்து கொஞ்சம் சம்பாதிக்கிறாரு, தங்கச்சி தான் பெருசாக வந்து சம்பாதிக்கிறதுக்கு இது இல்லை, ஏதோ சின்ன வேலையில் தான் அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு சிஸ்டருக்கு, ஆனால் ஹஸ்பண்டும் பெருசாக சம்பாத்தியம் இல்லை, கஷ்டப்படுறாரு அப்படின்னு மாதிரி சொன்னார். ரைட். அப்போ நான் சொன்னேன், இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் வந்து கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே பணம் போட்டிருக்கீங்க. ஆனால் மீதி மாதம் மாதம் இஎம்ஐ கட்டினா தான் இந்த ப்ராப்பர்ட்டி உங்கள் கையில் வரும். ஆனால் இப்போ இந்த நிலமையில் பார்த்தீங்கன்னா உங்களால் இஎம்ஐ கட்டவே முடியாது. ஏன்னா அவர்கிட்ட வந்து 25 லட்சம் ட்ரேடிங்க்கு வச்சுருந்தார். ஆனால் அந்த அமௌண்ட்டே நிறைய வந்து மைனஸில் போயிட்டு இருக்கு. அதில் வந்து லாஸஸ் தான் மாதம் மாதம் ஆகுதே தவிர வருமானமே வரல. 2 மாதம் இஎம்ஐ கூட அவரால் உருப்படியாக கட்ட முடியல. ஸோ அந்த மாதிரி நிலமையில் இருக்கிறதுனால நான் என்ன சொன்னேன்னா, இந்த ப்ராப்பர்ட்டியை உங்கள் சிஸ்டர் பேருக்கு மாற்றுங்க. ஒன்று, இதுக்கு இதே வழி தான், நீங்கள் உங்கள் சிஸ்டர் பேரில் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு பாருங்கள், டெஃபினட்டாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நல்லபடியாக இதுவாகும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் ஒய்ஃப் பேர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கட்டும், ஆனால் நீங்கள் மட்டும் இந்த ப்ராப்பர்ட்டியில் இல்லாமல் உங்கள் சிஸ்டரையும் முடிஞ்சதுன்னா அந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வாங்க. இல்லை உங்கள் சிஸ்டரை கொஞ்ச நாள் அந்த இஎம்ஐ முடிகிற வரைக்கும் அந்த சிஸ்டரை அந்த வீட்டில் தங்க வச்சுட்டு நீங்கள் வேறு வீட்டில் ஏதாவது இருந்தாகணும். இதுதான் ஆப்ஷன். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, சிஸ்டரை உங்களோடையே கூப்பிட்டு சிஸ்டரை வச்சுக்கணும், சிஸ்டர் பேரில் ப்ராப்பர்ட்டி மாற்றணும். அப்படி மாற்றுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை, ஒய்ஃப் பேரில் தான் இருக்கணும் அப்படின்னா நீங்களும் ஒய்ஃபும் வேறு வீட்டுக்கு எங்கேயாவது வாடகைக்கு எடுத்துக்கோங்க. அந்த வீட்டில் வந்து உங்கள் சிஸ்டரை உட்கார வைங்க. ஸோ அப்போ தான் அந்த சகட யோகம் என்ன பண்ணோம் அப்படின்னா, அவங்க சிஸ்டர் வந்து வாழ்க்கையில் ஏற்கனவே கொஞ்சம் கீழே இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து முன்னேற்றத்தை கொடுக்கறதுனால டெஃபினட்டாக அந்த சகட யோகம் அந்த சிஸ்டருடைய வாழ்க்கையில் இம்பேக்ட் பண்ணும். ஸோ இவரை வந்து தூக்கிவிடும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ஃப்யூச்சரில் நிறைய வாங்க வைக்கும். அதுவே அவரே அந்த வீட்டில் இருக்கார் அப்படின்னா அது அவருக்கு வீழ்ச்சியை தான் கொடுக்கும், டவுன்ஃபாலை தான் கொடுக்கும். ஸோ இதுதான் சகட யோகத்தோட தன்மை. ஸோ நம்ம வந்து எப்பெல்லாம் சம்பாதிக்கிறோமோ நம்ம பேரில் இல்லை நம்ம கூடவே இருக்கிறவங்க பேரில், கூடவே இருக்காங்கன்னா இப்போ இவர் இதில் வந்து சிஸ்டர் சொன்னேன், இப்போ வந்து நம்ம ஒய்ஃப் பேரில் வாங்கக்கூடாதா அப்படின்னா அது கண்டிப்பாக வாங்கலாம். ஆனால் ஒய்ஃப் வந்து வீக்காக இருக்காங்க, வீக் இன் the sense பெருசாக அவங்களுக்கு சம்பாத்தியம் இல்லை, உங்களை நம்பி தான் இருக்காங்க அப்படின்னா அது ஓகே, தாராளம் ஒய்ஃப் பேரில் வாங்கலாம். சகட யோகம் எந்த பிரச்சனையும் பண்ணாது. அதுவே ஒய்ஃபை நல்லா நாளுக்காக சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அப்போ நீங்கள் ஒய்ஃப் பேரில் வாங்கினீங்கன்னா அப்போ வந்து வீழ்ச்சியை தான் கொடுக்கும். அப்போ யார் பேரில் வாங்கணும் அப்படின்னா உங்கள் சர்க்கிளில் உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்கள் அப்பா அம்மாவாக இருக்கலாம், உங்கள் கணவன் மனைவியாக இருக்கலாம், உங்கள் பசங்களாக இருக்கலாம், உங்கள் கூட பிறந்தவங்க, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி, இந்த மாதிரி யாராவது யார் உங்கள் சர்க்கிளில் ரொம்ப வீக்காக இருக்காங்கன்னு பாருங்கள். அவங்க பேரில் வாங்கி போடுங்க, எந்த குறையும் இல்லை, நல்ல வளர்ச்சி இருக்கும். இல்லை உங்கள் பேரில் வாங்கினா கூட அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் யூஸ் பண்ணாமல் அவங்கள யூஸ் பண்ண சொல்லுங்கள். ஸோ ஒருவேளை நீங்களும் அந்த வீட்டில் இருக்கீங்கன்னா அவங்களும் கூட கூப்பிட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணால் மட்டும்தான், காம்ப்ரமைஸ் இன் the sense அவங்களுக்கு கொடுக்கும்போது தான் அதனுடைய பலன் கொஞ்சமாவது மற்றவங்களுக்கும் கொடுக்கணும். வாழ்க்கையில் கீழே இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கும்போது தான் இந்த சகட யோகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இதுதான் சகட யோகத்தை யூஸ் பண்ணக்கூடிய விதம். இது ஒவ்வொரு ஜாதகத்தில் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஸோ இதை பற்றி வந்து நம்ம கன்சல்டேஷன் எடுக்கிறவங்களுக்கு தெரியும், நான் நிறைய வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பேன். ஸோ இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக வந்து இன்னொரு நாள் பேசலாம், சரிங்களா? Thank you friends.